ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது பயிற்சி 4.2ல் 2nd sum. Question பாருங்கள். Cos inverse into cos minus pi divide by 6 not equal minus pi divide by 6 என இருப்பதற்கான காரணத்தை கூறுக. அதாவது இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கான ரீசன் என்ன, ப்ளஸ் இந்த வந்து not equal minus pi by 6ன்றதை prove பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல not equal minus pi by 6ன்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து எல்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோம், இது வந்து ஆர்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோமா? இப்போது இந்த பாயிண்ட் வச்சு இதை நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பாருங்கள், இதனோட சார்பு பார்த்தீங்கன்னா எப்பவுமே காசுக்கும் காசு தான் கொடுத்துருக்காங்க. அப்போது காசோட சார்பு வந்து எப்பயுமே 0லேருந்து பைக்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? அதாவது மைனஸ் பை பை 6 பார்த்தீங்கன்னா not belongs to 0லேருந்து பை. ஏன்னா இதுக்கு இடைப்பட்டதாக தான் இதனுடைய சார்பு இருக்கும். நமக்கு மைனஸ் பை பை 6ன்றது வராது. இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள், இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ணும்போது cos inverse into cos minus pi divide by 6, இது பார்த்திங்கன்னா நமக்கு ஃபார்முலா மெத்தடில் இருக்குது. காஸ் மைனஸ் டீட்டான்னா இதை காஸ் டீட்டா எழுதுவோமா? அப்போ இதையும் மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது cos inverse into cos pi divide by 6ன்னு வருமா? காஸ் இன்வர்ஸில் இருக்குது, காசு இருக்குது. அப்போ என்ன கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா, ஏன்னா இங்கே இன்வர்ஸில் இருக்குது, இங்கே காசு மட்டும் தான் இருக்குது. ஸோ கேன்சல் ஆனதுக்கப்புறம் நமக்கு ப்ளஸ் பை டிவைட் பை 6ன்னு கிடைக்கிது. ஆனால் நமக்கு வந்து என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? Not equal minus pi by 6 plus நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ப்ளஸ்ன்னு ப்ரூவ் பண்ணதுனால அப்போது cos inverse into cos minus pi divide by 6 நமக்கு ப்ளஸ் தான் வந்திருக்கு, மைனஸ் லெவலில். அப்போ not equal minus pi by 6. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.